Hello friends, welcome to Tamil info YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஏர்டெல்லில் வந்து புதுசாக பேக் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பேக்கோட ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து எஸ்டியில் வந்து 2 பேக்காகவும் ஹெச்டியில் வந்து 2 பேக் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து 1 மந்த், 6 மந்த் ப்ளஸ் வந்து 1 இயர்க்கான பேக் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதில் வந்து தமிழ் சூப்பர் ஸ்டார் பேக்காகவும் ஸ்டார் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி எஸ்டிலையும் ஹெச்டிலையும் வந்து ரெண்டு ரெண்டு பேக் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கான 1 month plus 6 month plus 12 மந்த்துக்கான ப்ரைஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கான இந்த சேனல் பேக்கில் வர சேனல் லிஸ்ட்டுமே பின்னாடி நான் வீடியோவில் வந்து நடுவில் சொல்லியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த சேனல் எல்லாமே வந்து நம்ம எஸ்டி பேக்கில் வந்து கிடைக்கும். இதுவே வந்து ஹெச்டிலையும் வந்து இந்த சேனல் வந்து கிடைக்கும். ஹெச்டி பார்த்தீங்கன்னா Sun TV HD, KTV, Sun Music, Vijay TV, Zee Tamil, Colors Tamil, Vijay Super, இந்த மாதிரி தமிழில் இருக்கிற ஹெச்டி சேனல்லாம் கிடைக்கும். இதில் வந்து ஜீ திரை ஹெச்டி மட்டும் கிடைக்காது. ஜீ திரை ஹெச்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆட் ஆன் பண்ணிக்கணும். அங்கே வந்து நம்ம ப்ராட்காஸ்டிங்கில் வந்து கொடுக்கல. ஸோ அதனால் வந்து ஜீ திரை மட்டும் எஸ்டி சேனல் தான் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக் வந்து கரண்டில் வந்து எல்லாத்துக்குமே அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து 1 மந்த் ரீசார்ஜ் மட்டும் நீங்களே வந்து உங்களுடைய ஏர்டெல் thanks ஆப்பில் வந்து பண்ணிக்கலாம். மற்றபடி 6 மந்த்து ப்ளஸ் வந்து 1 இயர் பேக்கெலாம் வந்து நீங்கள் உங்களுடைய ஃபோன்பே, ஜிபேலாம் வந்து பண்ணாதீங்க. பக்கத்தில் இருக்கிற ஏர்டெல் சர்வீஸ் ஷோரூம்லேயோ அல்லது டிடிஹெச் ஆப்ரேட்டர் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா நீங்கள் வந்து பண்ணிக்காங்க. ஏன்னா நீங்கள் வந்து பண்ணாதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு 259 ப்ளஸ் வந்து அதில் 28 ஹெச்டி சேனலுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்கிறது வந்து 300க்கு 1 ருபி, அதாவது 299 கிடைக்குது. பார்த்தீங்கன்னா 6 மந்த் 1 இயருக்கான ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்கேன். எஸ்டி ஹெச்டிக்கும் 1 மந்த் எஸ்டி பார்த்தீங்கன்னா 258, 6 மாதத்துக்கு 1286, 12 மந்த்துக்கு அதாவது 1 இயருக்கு 2576 கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ் சூப்பர் ஸ்டார் ப்ளஸ்ன்னு சொல்லி எஸ்டி சேனலுக்கான 6 மந்த் 1 இயர் 1 மந்த்துக்கான ப்ரைஸ் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 259 தமிழ் சூப்பர் ஸ்டார் ஹெச்டிங்கிற சேனலில் வர ஹெச்டி சேனல் லிஸ்ட் மட்டும் கொடுத்துருக்கேன். பாருங்கள், இதில் வந்து 14 ஹெச்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஹெச்டி சேனல் தான் வந்து இதில் வந்து நம்ம 1 மந்த்து 1 இயரு 6 மந்த்து போட்டாலும் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் சூப்பர் ஸ்டார் ப்ளஸில் வர ஹெச்டி சேனலுமே வந்து நான் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு வந்து ஹாலிவுட் சேனலான இங்கிலீஷ் மூவி சேனல் வந்து மோஸ்ட்லி அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கிது.
மற்றபடி பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சேனல் கூட நம்மளுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. இது பார்த்திங்கன்னா Hollywood channel, English movie channel இந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தா Tamil super star SD HD பேக்லேயே வந்து மோஸ்ட்லி நம்ம தமிழ் வாட்ச் பண்ணுற எல்லா சேனலுமே கிடைக்கிது. இதில் பார்த்தீங்கன்னா ஜோதி சேனல் கூட அதில் வந்து இன்க்ளூடிங்காக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் பார்த்திங்கன்னா சோனி ஸ்போர்ட்ஸும் ஆட் பண்ணியிருக்காங்க, ஸ்டார் ஸ்போர்ட்ஸும் ஆட் பண்ணியிருக்காங்க. இப்பொழுதைக்கு இதுதான் பார்த்திங்கன்னா ஏர்டெல்லில் வந்து தீபாவளிக்கு ஆஃபராக கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் செட்டாப் பாக்ஸ் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இந்த ரீசார்ஜ் வந்து நீங்கள் பண்ணிவிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எஸ்டி பேக் வந்து 6 மந்த்து 1 மந்த்துக்கான பேக்கை வந்து ஏர்டெல் thanks ஆப்லேயே ரீசார்ஜில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ஈஸி பண்ணிக்கலாம். ஹெச்டி பேக் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டீலர் மூலிமா தான் பண்ணுற மாதிரி இப்பொழுதைக்கு கொடுத்துருக்காங்க. இனி ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டியுமே வந்து நீங்கள் ஏர்டெல் தேங்க்ஸில் பண்ணுற மாதிரி கூட கொடுக்கலாம். இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 மந்த் பேக் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 6 மந்த் 1 இயருக்கான பேக்குமே ஏர்டெல் தேங்க்ஸில் கொடுத்துருக்காங்க. ஹெச்டி கொடுத்தாங்கன்னா நான் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.